Hi friends, welcome to Blueberries kitchen. Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு சிம்பிளான பொரியல் ரெசிபி தாங்க. அது என்னென்னா வாழைக்காய் பொரியல் ரெசிபி தாங்க. இது நம்ம எல்லா வகையான குழம்பு கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. புளிக்குழம்பு, காரக்குழம்பு, சாம்பார், உப்பு சாம்பார் எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைடிஷ் தாங்க இது. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ப்ளூபெர்ரிஸ் கிச்சனை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் புதுசாக வீடியோ போட்டால் நீங்கள் என்னுடைய வீடியோ பார்க்கலாம். நிறைய சிம்பிளான ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேங்க, போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போ வாங்க நம்ம ரெசிபியை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம வாழைக்காய் வேக வச்சுக்கலாங்க. நான் வாழைக்காயை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி தொலியை சீவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. வாழைக்காய் கட் பண்ண விட்டு கருக்காமல் இருக்கிறக்காக மீடியம் சைஸில் இருக்கிற ஒரு வாழைக்காய் தாங்க நான் எடுத்திருக்கேன். இப்போ வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. வாழைக்காய் முங்குற அளவுக்கு போதும் நமக்கு. இது நமக்கு ஃபுல்லாக குக் ஆகணும்னு இல்லைங்க, நமக்கு ஒரு ஹாஃப் குக்காகி வந்தால் போதும். பாக்கி ஹாஃபு நம்ம வதக்கும் போது அதுலேயே குக்காகி வந்துடும். அதுக்கு தான் நான் சொல்கிறது. கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. வாழைக்காய் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம வேக வச்சா வாழைக்காய் வெந்து வந்த விட்டு நமக்கு சாப்பிடும்போது உப்பு கொஞ்சம் டேஸ்ட் இருக்குங்க. அதுக்கு தான் நான் சொல்கிறது. நம்ம வாழைக்காய் வதக்கும்போது உப்பு சேர்த்தோன்னா அந்த வதக்கல்ல மட்டும்தான் உப்பு இருக்கும், வாழைக்காயில் உப்பு இருக்காது. கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் பொடி. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த வாழைக்காய் வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நசுக்கி பாருங்களேன், நமக்கு வாழைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதை அடுப்பை அமுத்திக்கலாம். நம்ம வேக வச்ச வாழைக்காயை இந்த மாதிரி வடித்து எடுத்துகிட்டு ஒரு வாட்டி நல்ல தண்ணி ஊற்றி நீங்கள் கழுவி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வேக வச்சதுக்கு இதுக்கும் அதில் இருக்கிற நுரை என்னால் அழுக்கு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி போயிடும். அதுக்கு தான் நான் சொல்கிறது. இப்போ இது கொஞ் இப்போ இது இருக்கட்டுங்க. நம்ம எங்கிட்ட இதுக்கு தேவையான ஒரு தேங்காய் அரைப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வாழைக்காயை தாளிச்சிக்கலாங்க. நமக்கு இப்போ இந்த பாத்திரம் சூடாயிடுச்சு. இல்லை கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இல்லை கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக பெருஞ்சீரகமும் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு இது நல்லா பொரிஞ்சு வருதுங்க. இப்போ நம்ம இதில் நமக்கு இப்போ கடுகு, ஜீரகம் இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இதில் நான் இப்போ ரெண்டு மூணு பல்லு பூண்டு இடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையே இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. உரத்துக்காக இன்றைக்கி நான் வத்தல் தாங்க சேர்க்குறேன். நான் பச்சை மிளகாவும் சேர்க்கலை. நீங்கள் பச்சை மிளகா சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை வத்தல் சேர்க்கணுனாலும் சேர்க்கலாம், அது நம்ம விருப்பம்தாங்க. கொஞ்சோண்டு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதையே இது கூட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இந்த உப்பு நான் இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும் நான் சேர்க்குறேங்க. நம்ம ஏற்கனவே வாழைக்காய் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருப்போம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்துக்கிறேன் வதங்கி வாரதுக்காக. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் நம்ம. நமக்கு இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துச்சுங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வேக வச்சுருக்கிற வாழைக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த வாழைக்காய் சேர்த்தது கூட கொஞ்சமாக தேங்காயும் சேர்த்துக்கலாங்க. தேங்காயும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாழைக்காயை சேர்த்துட்டு நம்ம ரொம்ப நேரம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. நமக்கு லேசாக சூடாகி வந்தால் போதும். ஏன்னா ஏன்னா வாழைக்காய் நம்ம ஏற்கனவே வேக வச்சது தான். அதனால தான் நான் சொல்கிறேன், ரொம்ப நேரம் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா வாழைக்காய் குழஞ்சி போயிடும், அப்புறம் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதுக்கு தான் இப்போ நம்ம அடுப்பை அமுத்திக்கலாங்க. இப்போ நமக்கு அருமையான வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது நம்ம எல்லா வகையான குழம்பு கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. காரக்குழம்பு, புளிக்குழம்பு, சாம்பார், உப்பு சாம்பார் எல்லாத்துக்குமே நல்ல சூப்பரான ஒரு காம்பினேஷன் தாங்க இந்த பொரியல். ஒரு சிம்பிளான பொரியல் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Bluebberry's Kitchen-ஐ சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you.